ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா saroku பர்த்டேன்னு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அவளுக்கு வந்து என்ன கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ அவளுக்காக ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கோல்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு கோல்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை கொடுத்து அவளுக்கு surprise பண்ணலாம். உள்ள கேஷுவலாக இருக்கான். நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பட் இது அவளுக்கு பிடிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு இது பிடிச்சிருக்கு, ஓகே தான், அவளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கொண்டு போய் கொடுக்கலாம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சர்ப்ரைஸ் ஆகலான்னு வாங்க. ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்குவோ. போவோம். இதெல்லாம் கொடுக்காம எப்போ கொடுத்தல எப்போ கொடுக்கறது? சரோ,
சொல்லுங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
கிளம்பிட்டு இருக்கிறேன். ஃபங்க்ஷன் போகிறது கிளம்பிட்டு இருக்கேன். கிளம்ப சொன்னீங்களா?
போலாமா?
ஆ இருங்க, சேலை கட்டிருக்கு. இப்போ இன்னும் வளையல் போடணும், இன்னும் ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் நல்லா வைக்கணும், லைட்டாக கொஞ்சம் எல்லாம் டச்சப் போடணும். நல்லா இருக்கா?
ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கே.
இல்லை இன்னும் கிளம்பணும், இப்போதான் கிளம்பிட்டு இருக்கிறேன்.
இல்லை கழுத்தை சொன்னேன்.
கழுத்து இல்லைடா, இந்த பூ வைக்கிறது.
இல்லை கழுத்துல சொன்னேன். ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஏதோ குறையாவே இருக்கிற மாதிரி இருக்கே.
இல்லை கொஞ்சம் எல்லாம் இருந்தால் தோடெல்லாம் மாற்றி போடணும், கொஞ்சம் மாற்றி
இல்லை அப்பவும் ஏதோ உனக்கு மிஸ் ஆகுற மாதிரியே எனக்கு தோணுதே.
இரு மாமா.
ஏதோ ஒன்று இல்லாதனால நீ கிராண்டாக இல்லாத மாதிரி சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கு.
இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம்ல, அதனால வந்து கிளம்பிட்டு இருக்கிறேன்.
அதனால
நல்லா இருக்கா Outfit?
நல்லா இருக்கு. Super super. ஆனால் கொஞ்சம் ஓகே, ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது.
நீ அடுத்தது கிளம்பணும்ல.
அதனால கொஞ்சம் உன்னை கிராண்ட் ஆக்கணும்னு நான் முடிவு பண்ணி உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா.
கிஃப்டா?
ஆமாம், என்னது இது?
என்ன கிஃப்ட்?
கோல்டு டப்பா.
ஏ
சவுண்டு கேட்குதா இல்லையா?
கேக்குது. இதுல என்ன கல்லு கீது ஏதாவது போட்டுக்கணும் வந்தியா?
ஆமாம், ஒரு பெரிய கருங்கல்ல உடைச்சு தூள் பண்ணி போட்டு வந்திருக்கேன். ஓப்பன் பண்ணி பாரு.
பொய் சொல்லாத,
சீரியஸாக ஓப்பன் பண்ணி பாரு.
பிராங்க் தானே பண்றீங்க?
No prank, serious. Open பண்ணு.
பிராங்க் தானே ஆகும்.
பிராங்க் கிடையாது சரோ, ஓப்பன் பண்ணு. உன் பர்த்டேக்காக நான் கிஃப்ட் பண்ணுறக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னைய நீ கோவப்படுத்தாத. ஓப்பன் பண்ணி பாரு.
ஏதோ பிராங்க் மட்டும் பண்ணி பாரு, இன்னைக்கு பேசிக்கிறோமே.
Hair style change.
இவன் பிராங்க் பண்றான் மக்களே. நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. நான் ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட் பாக்குறேன்.
பாரு, பேசிக்கிட்டே இருக்காது. ஓப்பன் பண்ணி பாரு. பிராங்கா இல்லை சீரியஸாக தெரியும். ஓப்பன் பண்ணு.
சொன்னா எங்க நம்புறாங்க? கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின் சொல்லுவாங்க. அது மாதிரி ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிறத பார்த்தாதான் நம்புறாங்க.
ஏய்
நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா பொண்டாட்டிகளும் இப்படித்தான். புருஷன் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தா அதை பிராங்க்னு நினைச்சிடறாங்க. அதை உண்மையை நம்பினதுக்கு அப்புறம் தான் அப்படியோ அப்படியே சீரியஸ் ஆகி தாண்டி குதிப்பாங்க. என்ன என்னமோ குதிக்காம ரொம்ப சிம்பிளா இருக்கிறா.
இல்லை, இது நிஜமா இது என்ன சொல்லு, கவரிங்க தானே?
கவரிங் கிடையாது. Agmark 916 gold.
எவ்வளோ கேஷுவலாக சொல்கிறான் பாருங்க மக்களே.
கோல்டு தானே
என்ன இன்னும் என்னால் நம்ப முடியல, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. எப்படி மாமா,
சார்? எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் பொண்டாட்டிகிட்ட கொடுக்குறப்போ அது ரொம்ப சின்னதாக தான் தெரியும். பெரிய இந்த அன்பு, பெரிய அன்புக்கு முன்னாடி இந்த பொருளெல்லாம் ரொம்ப சாதாரணம். வச்சுக்கோ, உன் பர்த்டேக்காக என்னுடைய கிஃப்ட்.
எப்படா போய் வாங்கின இதெல்லாம்? எனக்கு கேட்காம எனக்கு கூட்டு போகாம வாங்கவே மாட்டியாடா?
கூட்டு போய் வாங்கினா நீ வாங்கவே மாட்டிய. பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் ரேட் கேட்பேன், அது கேட்பேன், ஏதாவது ஒன்று கேட்பேன், கடைசியில் வந்து சொதப்பிடும், மிஸ் ஆயிரும்.
என்னடா
அதனால தான் இந்த வாட்டி கேட்காம எப்படி இது உனக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு போடு.
ஆல்ரெடி ஷார்ட் செயின் போட்டிருக்கல்ல.
அதான் சொல்றேன், என்ன செயின் போட்டிருந்தாலும் சிம்பிளா இருக்கு. இதை போடு, கிராண்டா இருக்கும்.
இது நான் பார்க்குறேன், இது 916 தானே? ஆமாடா, 916 தான்
சொன்னா நம்பணும், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது.
டாலரோட. நிஜமாவே எனக்கு மாமா, என்ன மாமா நேற்று அப்படிதான் ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி ஒன்று கொடுத்து இன்னைக்கு அப்படிதான் இதை கொடுத்துருக்குறேன். நிஜமா என்னால் நம்பவே முடியல. இந்த பிறந்த நாள் வந்து என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத பிறந்த நாள் ஆக்கிட்டே மாமா.
ஓ, உணர்ச்சி வசப்படுறாளே, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. மறக்க முடியாத பிறந்த நாள் ஆக்கிறதான் ஒரு ஹஸ்பண்டோட கடமை. ஏய் எதுக்குடி ஆவுனா அந்த அழுகிறத மட்டும் எப்படிதான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அழுகிறான்னு தெரியல. ஆவுனா எமோஷனல் ஆகி அழுகிறது. சந்தோஷமா இருக்கிற நேரத்துல சந்தோஷப்படுறதே கிடையாது. ஃபீல் பண்றது அழுகிறது. ஹாப்பியா இருக்கிற டைம் பார்த்து போட்டு என்ஜாய் பண்ணு. ஃபங்க்ஷனுக்கு கிராண்டா வா.
சத்தியமா இது எப்படி டாலர் இதெல்லாம் சேர்த்து 2 பவுன் இருக்குமா?
எஸ்.
எங்க எப்போ மாமா போய் எடுத்த?
அப்பா, கேட்ட கேள்வியே ஆரம்பத்துல இருந்து திரும்ப திரும்ப கேட்கிறாளே. எடுத்துட்டு வந்தேன், ஏன் இன்னைக்கு எடுத்திருப்பேன், ஏன் நேற்று கூட எடுத்திருப்பேன், ஏன் 4 நாளைக்கு முன்னாடி கூட எடுத்திருப்பேன். பர்த்டே கொடுக்கணும்னு கொடுத்துட்டேன். அது என்னைக்கு எடுத்தெல்லாம் எனக்கே மறந்துருச்சு.
Okay okay okay, emotional emotional.
Love you மாமா.
Love you too, love you too.
இதை நீயே போட்டுடு எனக்கு.
இது நான் வந்து ஃபோன் பிடிச்சிட்டு இருக்கனால போட முடியாது.
நான் பிடிக்கிறேன்.
அதனால நீயே போடுறியா?
நான் பிடிக்கிட்ட போனேன். நீயே போட்டு. டாலர் சூப்பராக இருக்கு. நான் போட்டதுக்கு அப்புறம் உங்களை காமிக்கிறேன். சாரி.
அப்பாடா, எப்படியோ ஃபோனை வாங்கிட்டா.
இப்போ எதுக்கு மாமா இதை வாங்கிட்டு வந்த?
போட வேண்டிய நேரத்தில் மனசுக்கு பிடிச்சது எதாக இருந்தாலும் செய்யணும்.
முதல்ல இந்த ஷார்ட் செயின் போட்டிருக்கேன். இருங்க இருங்க. இது போட்டிருக்கேன்.
எப்படி
இரு, நல்லா இருக்கா? இரு இருங்க. Dollar super. ஏய் நல்லா இருக்குப்பா. இது கொஞ்சம் பெருசா தெரியுதுப்பா.
கொடு. ஓகேவா? சூப்பராக இருக்கா? இப்போதான் யா ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கிராண்டாக இருக்க. பக்கா சூப்பர். My selection okay.
ஓ, வாய் அடக்கி வச்சுட்டியே மாமா.
அப்போ வாட்சி கொஞ்ச நேரம் வாயை அடக்கி.
அப்பனா எனக்கு வந்து 2 கிஃப்டா அந்த டைம்?
ஆமாம்
ஆஹா, 3 சர்ப்ரைஸ்.
ஆமாம், இதில் என்ன இருக்கு? 300 பண்ணலாம்னு நினச்சேன், பட் முடியல. அதில் ஏதோ ஒரு 1% 3 அதை பண்ணிட்டேன். அடுத்தது ஒரு 297 அதை வந்து நான் நெக்ஸ்ட் பர்த்டே ட்ரை பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஓகே,
எனக்கு இந்த பர்த்டேயே மறக்க முடியாத நாளா பண்ணிட்டாங்க. கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான். அது வந்து தரமா வேற லெவல்ல பண்ணிட்டாங்க. கண்டிப்பா அந்த வீடியோ அப்லோட் ஆகும், கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ அதுக்கப்புறம் தான் அப்லோட் ஆகும். எனக்கு இதெல்லாம் விட அந்த இதுதான் பெருசு, நான் மறக்கவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இவரு பசங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டாங்க. கண்டிப்பா என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, நான் பிறந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே நான் பிறந்த நாளுங்கிறது கொண்டாடினே கிடையாது, கேக்கே வெட்டினதே கிடையாது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எல்லாமே நடந்திருக்கு. என் வாழ்க்கையில மறக்க முடியாத எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வாழ்த்துக்கள் கூடிய அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வந்து இந்த நேரத்துல நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நன்றிகள். சில பேர்த்துக்கு வந்து ரிப்ளை பண்ண முடிஞ்சிருக்காது, சில பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணிருப்பேன். ஸோ அவங்க யாருமே வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. மனக்கோன்ற மாதிரி எதுவும் நடக்கல. அப்படி நடந்திருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க. இப்பவும் போல எப்பவுமே வந்து நீங்க இந்த கார்த்தி saroக்கு எப்பவுமே உங்க சப்போர்ட் கொடுங்க. இப்பவும் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க, இனிமேலும் கொடுங்க. ஏன்னா வந்து
இன்னும் எமோஷனல் இருந்து வெளியே வரல. எமோஷ்னல் ஹாப்பி.
கடவுளே மாமா.
ஆ ஏமா? சரி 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 சரி, ஓகே. இதோட அந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஹாப்பியாக இருக்கா? ஹாப்பி பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. இவளோட ஹாப்பினஸ் பர்த்டேவை பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன கிளம்பணும்.
ஓகே, கிளம்பலாம். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. பர்த்டே விஷ் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
அடுத்தது நம்ம ஒரு தரமான வீடியோல தான் வரப்போறோம். கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான் வரப்போகுது. அதே வெயிட் பண்ணி பாருங்க. பாய்.